என்னமோ பேங்க் வேலை முடியாம இருக்கு, பூச்சி மழை காணோம். போச்சு போச்சு, சீக்கிரமா போச்சு பசிக்கு. என்ன இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
ஏ பூச்சியம்மாக்கா, ட்ரீட்டுன்னு சொன்னியோ அங்கே நிற்கிங்கன்னா ஹோட்டலுக்கு வழி தெரியாதான் அங்கே வந்து நிற்கும்.
கிளிம்ஷா கும்ஷா ஹோட்டல் மெயின் ரோட்ல தான் இருக்கு. நான் இந்த ட்ரெஸ்ஸோடலாம் வரவே மாட்டேன், நீங்க போங்க, நான் வேற லெவலில் ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன். திங்க போறதுக்கு என்ன ட்ரெஸ் போட்டா என்ன, ஒழுங்கா வா பூச்சி. ஐயோ நீங்க எல்லாம் போங்க, நான் வாரேன்.
இந்த பூச்சி ட்ரீட் கொடுக்குமா இல்ல கரட்டி விட்டுட்டு ஓடிருமான்னு தெரியலையே.
இல்ல இல்ல, பூச்சி அந்த அளவுக்கு கேவலமானது கிடையாது, வந்துரும்.
என்னது வேற லெவல் ட்ரெஸ்ஸு வேற லெவல் ட்ரெஸ்ஸுன்னு என்னத்தை தான் போட்டு வர போதும். சரி வாங்க நம்ம போவோம்.
இந்த இருக்கலாம் கிளிம்சா கும்சா ஹோட்டலு, சரியான கிறுக்கு பத்தியா, ரோட்டடி கடையில கொண்டு உட்கார வச்சுட்டு நம்மள.
பங்கச்சக்கா பனுமதி அக்கா ஒன்றும் காணுமே.
சாப்பாடு வாங்கி தர வேண்டிய பூச்சியவே காணோம், நீ அதுக்குள்ள அவங்கள தேட போயிட்டியா?
ஹலோ ஹாய். ஆச்சி மாதிரி ட்ரெஸ் பண்ண வேண்டிய பூச்சி எப்படி ஹீரோயின் மாதிரி வந்திருக்காங்க, நிஜமாவே வேற லெவல். பாரு இது பல்லு போன வயசுல பாட்டிக்கு துணியை பாரு.
பூச்சி, இதான் உங்க வேற லெவல் ட்ரெஸ்ஸோ? இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பேங்குக்கு போட்டு போயிடாதீங்க, அப்புறம் எங்கள் மேனேஜர் மயங்கிருவாரு.
இது நல்ல ஐடியாவா இருக்கு. போதும் பூச்சி, ஒருத்தையவே வச்சு சமாளிக்க முடியல, இதுல நீங்க வேற போட்டிக்கு கிளம்புறாதியோ. <laughs> சரி எல்லாரும் போய் உட்காருங்க, சாப்பிட ஆரம்பிப்போம்.
இது இந்த கையேந்தி பவனில் இதுக்கு பேர் கிளிம்சா கும்சா ஹோட்டலு. நாங்கள் இதை தெரு தெருவாக தேடி அலைஞ்சு வந்திருக்கோம். இங்கே ரெண்டு புரோட்டாவையும் ஒரு ரெண்டு இட்லியும் தின்ட்டு போகிறதுக்கு இவ்வளோ மேக்கப் அப்படி தானே?
இல்ல நமக்கு இப்ப டேபிள் போட்டுருவாங்க, வாங்க நம்ம உட்காருவோம்.
ஏ அம்மா, அந்த கோட்டலை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள படாத பாடு பட்டுட்டேன் டி. ஏட்டி கோட்டல் எங்க இருக்கு? டேபிள காணோம். ஏம்மா ஏம்மா என்னை இறக்கி விடுமா, நான் இறங்கிக்கிடுதேன். ஏம்மா மூச்சு முட்டுதே.
கீதா, இவங்ககிட்ட இருந்து தப்பிச்சதுக்கு தான் ட்ரீட்டே கொடுக்க இவங்கள எதுக்கு கூப்பிட்டுருக்கீங்க? பூச்சி எல்லாம் ஒரு ஜாலிக்கு தான், எல்லாரும் வரட்டுமே, ஒத்தையில விட்டு சாப்பிட்டா வவுத்த வலிக்கும். இந்த பொம்பளைய பார்த்தாலே எனக்கு நடுங்குது, அன்னைக்கு அடைச்சி வச்சதுதான் ஞாபகம் வருது. ஐயோ டம்மி பீஸ், இது இருக்கிற உங்களுக்கு பயம் போகிறதுக்காக தான் நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். சரியா, பயப்படாத பூச்சி, பயப்படாத, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, எங்களை மீறி என்னைய தாண்டி தொடரா பார்க்கலாம் அப்படிம்பேன்.
ஏட்டி நான் இறங்கிதை மட்டும் என்னை விட்டுட்டு அப்புறமா நீ பைக்கை கொண்டாங்க விடு. வேணுக்குனே பண்ணுதாமா சை. நான் பைக்கை பார்க் பண்ணிட்டு வரேன் மட்டி. கூட்டே போறாமா சி.
அதிசயமா அக்காவும் தங்கச்சியும் ஒன்றா வந்திருக்காவோ என்னன்னு தெரியலையே. மழை பெய்யும்.
என்ன ட்ரீட்டு யார் கொடுக்காவோ ஒன்றும் தெரியலையே.
எங்க பங்குஸ் ஏன்ட்டு வந்து உட்காருங்க.
<laughs> என்ன போச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஏ இங்க பாரு, அன்னைக்கே உன் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். ஆனா நான் எதுக்காக போடலைன்னா உங்க அக்காவுக்காக தான், உங்க அக்கா பங்காரத்துக்காக தான் நான் விட்டுருக்கேன். பங்காரம்மா? அது என்ன பங்காரம்? பூச்சி என்ன பாரு.
எம்மா என் பேர கொலைப்படாதுங்க, பங்காரம் இல்ல பங்கஜம்.
சரி சரி பானுமதி போதும், வாய் இழிச்சது போய் உட்காரு, இல்லைன்னா நான் நாக்கு நீட்டி விடுவேன். கீதா, இதுகிட்ட எனக்கு உட்காரதுக்கு பயமா இருக்கு, நான் அங்க வாரேன். பூச்சி பயத்தை போக தான் உட்கார வச்சிருக்கா, அமைதியா ஏறி டேபிள முதல்ல போட சொல்லு பாசிக்கு. தம்பி டேபிள் போடுங்க.
பியாச்சமாக்கா டேபிள் போட்டாச்சு, என்ன சாப்பிடுதியோ?
பாண்டி, எல்லாத்துக்கும் ரெண்டு இட்லி, கொஞ்சம் கெட்டி சட்னி, ஒரு வடை கொண்டு வாப்பா.
என்ன போச்சு? ஆ, யாரை ஏமாத்த பார்க்க? ரெண்டு இட்லி சட்னியாமே, அதெல்லாம் முடியாது. பரோட்டா கொண்டு வரது, புரோட்டா புரோட்டா கொண்டு வாங்கண்ணா, புரோட்டா.
யாரு ட்ரீட் கொடுக்காவோ?
இருங்க பானுமதி அக்கா, சொல்கிறோம் சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் நாலு நாள் புரோட்டா, அதுக்கப்புறம் சைடிஷுக்கு வந்து சில்லி சிக்கனு. வேற யாருக்கெல்லாம் என்ன வேணும்? எனக்கு சில்லி சிக்கன் வேணும்ப்பா.
எனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணும்.
எனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணும்.
எனக்கு சிக்கன் சுக்கா.
அடங்கக்கா, எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா, பரோட்டா மட்டும் போதும்.
எனக்கு ரெண்டு புரோட்டா ஆ, போதும். இந்த சிக்கன் எல்லாம் இந்த பிள்ளைகள்ட்ட இருந்து எடுத்துக்கிடுவேன்.
பங்கு சக்கா, அவையவே வாங்கி அவையவே திங்கணும். அடுத்த ஹோட்டல்லாம் வாங்கக்கூடாது, எடுத்துக்கிடுங்க.
அவங்க பாவம்ல, அவங்களுக்கு ரொம்ப செலவழித்த விடக்கூடாதுல்ல.
என்ன நீங்கள் கொண்டு வாங்கண்ணே.
யாரு பாவம்? யாரு ட்ரீட் வைக்கியோ?
ஏன் பானே, உங்ககிட்ட இருந்தே இந்த பூச்சியம்மனை நாங்கள் காப்பாற்றணும்ல, அதுக்கு தான் இந்த ட்ரீட்டு.
என்கிட்ட இருந்து காப்பாத்துனதுக்கு எனக்கே ட்ரீட்டா? சி.
எப்படி ஜிங்கா ஜிங்கா ஜிங்கா.
சி, முதல்ல நாக்கு நீட்டுறதை நிறுத்து.
சரி, கோவப்படாதீங்க பானுமதி. என்ன செய்ய, உங்ககிட்ட இருந்து தப்பிச்சதுக்கு உங்களுக்கே ட்ரீட் வைக்கிற நிலைமையில நமக்கெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா ஆகி போயிட்டோம். பேசாம தின்னுங்க.
இது என்ன எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? என்னை இன்சல்ட் பண்ணிட்டு எனக்கே சாப்பாடு போடுறீங்களா? நான் போறேன்.
நியாயப்படி உனக்கு சாப்பாடு போடக்கூடாது, எஃப்ஐஆர் தான் போட்டிருக்கணும். ஒழுங்கா மூடிட்டு சாப்பிடு.
என்ன பூச்சி பயம் விட்டு போச்சு.
நானும் நம்ம போலீஸ்க்கு போனாதான் நீ சரிப்பட்டு வரவன்னு நினைக்கிறேன்.
ஏட்டி, முதல்ல நாக்க நீட்டுறதை நிறுத்து. கீதா, போதும் மட்டும் நிறுத்து.
என்ன பானுமதி அக்கா ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கீங்க? அஹ் ஐயோ பாவமே, நீங்கள் மட்டும் தனியாக இருப்பீங்களேன்னு உங்களையும் ட்ரீட்டை கூட்டு வந்தா நீங்கள் என்னடானா இப்படி கடந்துக்கிட்டு கா கா காக்கான்னு கத்திக்கிட்டு இருக்கியோ?
நீ பண்ண காரியத்துக்கு உன் மோரையிலே முடிக்க கூடாது. பாவம் மேல ட்ரீட் கொடுத்தா ஓவரா சீன் போடுது இந்த பரதேசி பொம்பளை. சுந்தரி, வாய மூடிரு.
எச்சி சும்மா இருங்க. வந்த இடத்துல நல்லபடியா தின்னுட்டு போங்கட்டி.
ஏக்கா புரோட்டா.
ஐ, சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, புரோட்டா.
என்ன சால்னா சின்ன சின்ன கிண்ணத்துலலாம் தந்துடாதீங்கண்ணே, ஒரு வாளியை கொண்டு வச்சிருங்க.
அப்படியா, சரிக்கா.
மட மடமடன்னு எல்லாத்துக்கும் எடுத்து கொண்டு வாங்க. ரெண்டு பேர் மட்டும் தின்னுங்காவும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா?
nettavalli நல்லா பாரு.
ஆகா, டேபிளே நிறைஞ்சு இருக்க. ஏ அப்பா இப்படி சாப்பிட்டு எம்பிட்டு நாளாகுது.
அதான் உன் புருஷன் தினமும் உங்க அத்தை பாட்டிக்கு தெரியாம தெரியாம வாங்கி வாங்கி கொடுக்கறல புரோட்டா, அப்புறம் என்னட்டி?
அதெல்லாம் பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி, பாப்பா வயிற்றுல இருக்கும்போது. இப்போம்லாம் ஒன்றும் கிடையாது. பாப்பாவுக்கு தான் இட்லியா ரெண்டு இட்லி ஆட்டிட்டு வாங்கிட்டு வருவார். அப்புறம் செரலாக்கு அது இதுன்னு வாங்கிட்டு வருவார். நமக்கு ஒரு சாக்லேட் கூட கிடையாதுக்கா.
ஒய் ஆல் ஆம்பளைஸ் இப்படி மாறிடுறாங்க குழந்தை பிறந்த அப்புறம்?
எல்லா பாசமும் பிள்ளை மேலேயே போயிருது, நம்ம மேல இல்ல, நம்ம டம்மி ஆயிருதோம்.
<laughs> ஆனா ஒண்ணு பானுமதி அக்கா, உங்களை மாதிரி ஒரு மானங்கிட்ட பிறவை நான் பார்த்ததே இல்லை. உங்களை கடத்தி உங்ககிட்ட இருந்து தப்பிச்சதுக்கு ட்ரீட்டு, நீங்க நல்லா வாய் பிளந்துட்டு தங்கிங்க. <laughs>
இப்படிலாம் பேசினா நான் எந்திரிச்சு போயிருவேன் பத்துக்கோ.
ஏ அம்மா, இவங்க ரெண்டு பேருக்கும் எப்போவுமே ஏழாம் பொருத்தமாக தான் இருக்குது. ஏ இருந்து சாப்பிடுங்கம்மா. சாப்பிடும்போது எந்த நேரமும் சண்டைக்காடு கல வள வள வளன்னு பேசிக்கிட்டு நமக்கு சாப்பாடு இறங்க மாட்டேங்குது.
சாரி சாரி பானு டார்லிங், நீங்க உட்காருங்க, டேக் your seat.
இழிச்சு சித்தி, சித்தப்பா வந்திருக்காங்க.
ஐயா ஆமா, என் தங்கம் ஏன் செல்பில் அழகா முறை வச்சு சொல்லுவோம் எல்லாத்தையும்.
ஏ சரோ டார்லிங், நீ இங்க தான் சாப்பிடுதா? என்ன விசேஷம்? அரே பூச்சியம்மாள், நீ உட்காந்து சாப்பிடுதோ?
சார் வாங்க. என்ன சார் இந்த பக்கம்? ஒரு நிமிஷம் இருங்க, நான் வாரேன்.
அரே பூச்சி, ஹீரோயின் மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கோ, ஆபீஸ்க்கு இப்படிலாம் வர்றதில்ல.
<laughs> போங்க சார், எனக்கு வெக்கமா இருக்கு.
மேனேஜரே மேனேஜரை கொண்ட போட்டு பூ வச்சிருக்கீங்க பாத்தீங்களா மேனேஜரே?
ஏம்மா, இந்த பொம்பளை இங்க தான் இருக்கா, நான் கவனிக்கலே.
எம்மா எலிச்சக்கா, உனக்கு என்ன இப்படி போட்டியா இருக்குடி? அந்த பூச்சி அம்மாவை பாரு, பேண்ட் சட்டையும் போட்டு மயக்கிட்டு இருக்கா, அவ கொண்டைய போட்டு மயக்கிட்டு இருக்கா. நீ என்ன பண்ண போற?
கொண்டைய போட்டாலும் சரி மண்டைய போட்டாலும் சரி மேனேஜருக்கு என் மேல இருக்கிற லவ் அசைக்க முடியாது. புரோட்டாவை தின்னு.
பரவாயில்லடி, நல்ல நம்பிக்கை வச்சிருக்க. லவ்வுக்கு முதல்ல முக்கியமே நம்பிக்கைதான்.
சார் வாங்க சாப்பிடலாம்.
நான் வீட்டிலே குக் பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்குதோ, நீங்கள் சாப்பிடுங்கோ, என்ஜாய் என்ஜாய்.
ஆ சரி சார், நான் போறேன்.
அரே சரோ டார்லிங், அமைதியா ஊமை போலே உட்கார்ந்து முழுங்கிட்டு இருக்க பரோட்டாவே.
சித்தப்பா சாப்பிட வரீங்களா?
ஏ எவ்வளோ அழகான வார்த்தையே சித்தப்பா, சூப்பரா சொல்லுதோ.
சித்தப்பா சாப்பிட வாங்க.
பொண்ணு கூப்பிடுதோ, அம்மா சும்மா இருக்கோ.
அப்படிலாம் இல்ல, நீங்க இப்ப தானே பூச்சியை மட்டும் சொன்னீங்க சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன்னு, அதான் நான் ஒன்றும் சொல்லல. வாங்களேன் சாப்பிட்டு போங்க.
நான் ஒன்று வாங்க வந்தேன், அது நிம்மளுக்கு கொடுக்கதான். இருங்கோ கொடுக்கேன். இந்த சாக்லேட்டோ வேலண்டைன்ஸ் டேக்கு முன்னே சாக்லேட் டே வரும்ல, அது முடிஞ்சிருச்சோ. நான் உனக்கு சாக்லேட் வாங்கியிருக்கிறேன், சாப்பிடு.
Thanks மேனேஜரே, நல்லா இருக்கு சாக்லேட்டு. சரி கொண்டாங்க.
சித்தப்பா எனக்கு இல்லையா?
ஹரி, நீ அழகா சித்தப்பா சித்தப்பான்னு கூப்பிடுதோ, உனக்கு நாளைக்கு அஞ்சு சாக்லேட்.
நம்மளும் சித்தப்பான்னு கூப்பிட்டு விடுவோம். சித்தப்பா எனக்கு சாக்லேட்டு.
ஏட்டி மெண்டல், உனக்கு எப்படி ஒரு சித்தப்பா உண்டு? எதையாவது வளரணும்னு வளராத.
எங்க சித்தப்பான்னு கூப்பிட்டா இவர் சாக்லேட் வாங்கி தருவாராங்க்கா.
அரே நெட்டை பொண்ணு, நிம்மல் நம்மளே சித்தப்பான்னு கூப்பிடக்கூடாதோ, நிம்மல் நம்மளே அண்ணானே கூப்பிடு.
முடி கொட்டு போன வயசுல அண்ணாவா ஒன்னா நீர் எனக்கு அங்கிளு.
மேனேஜர் என்ன கொண்ட போட்டு பூ வச்சிருக்கேன், எனக்கு சாக்லேட்டு.
நிம்மல் வாயில் வெடி வச்சிருவேன், போயிரு.
<laughs> அசிங்கப்பட்டா கொண்டக்காரி.
என்ன மேனேஜர் எல்லாரும் முடியும் அவமானப்படுத்துவீரோ?
அம்மா தாயே, நிம்மல் நம்ம வழியில் வரவே வேண்டாம், நம்மளே ஃப்ரீயா விட்டுருங்கோ. பூச்சி அம்மா, நான் போயிட்டு வாரேன்.
ஆ சரி சார். பூச்சி ஆண்டி புண்ணியத்துல இன்னைக்கு நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாச்சு.
ஹரே பூச்சி, நீங்க இதுக்கு பே பண்ணுங்க. நாளைக்கு பேங்க்ல உங்களுக்கு இதுக்கான காசு நான் கொடுத்துட்றேன். இது ஏன் ட்ரீட்டா இருக்கட்டும், இது எனக்கு வந்த பெரிய பிரச்சனை தானே. ஆ என்ன ஆதாரத்துலேருந்து தப்பிச்சேன், நானே கொடுக்குறேன்.
ஓ அப்படியா, ரொம்ப thanks sir. நானே ஆயிரம் ரூபாய் தான் கொண்டு வந்தேன், எப்படி செலவு பண்ண போறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நான் வாரேன்.
எட்டி பூச்சி, பேங்க்ல நல்லா கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்க, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு மூக்கால அழுவிய ஆ பிச்சை எடுக்க.
இல்லை நிறைய லோன் எடுத்துட்டேன். வீடு கட்டுறதுக்கும் கார் வாங்குறதுக்கும் நிறைய லோன் எடுத்தாச்சு. அதனால சேலரி ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
நிறைய கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இப்படித்தான்ப்பா, வேலையை நம்பி நிறைய கடன் எடுத்து விடுதாவோ, அதுக்கப்புறம் மாச கடைசிலையும் மாச தொடக்கத்துலையும் காசு இல்லாம வலிச்சு நக்கிட்டு உட்காந்துருக்காவோ.
என்ன பண்றது, மனுஷங்களுடைய ஆசை யார விட்டது? வீடு வாங்கணும், கார் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணுங்கிற ஆசைதான்.
ஆசை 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 ஆசையே ஜென்மத்துக்கு காரணம் அப்படின்னு புத்தர் சொல்லியிருக்காரு.
ஏம்மா புத்தர் தங்கச்சி சாப்பிடுங்க, நேரம் ஆகுது, இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு போகணும்.
ஓகே, இன்னைக்கு டின்னர் சூப்பரா சிறப்பாக முடிஞ்சது. Very nice.
அத்தைக்கு இன்னைக்கும் காய்ச்சல் சரியா அவளையா? எத்த இன்னைக்கு மீன் வைக்க போலையா?
ஆமாமா, காய்ச்சல் போவளப்பு இன்னும் மீன் விற்காம கிடக்குமா? மீன் மீனோய்.
காய்ச்சல் போறதுக்கு எங்க அம்மா ஒரு வைத்தியம் சொன்னாவோ, வெத்தி வெண்ணி கொதிக்கும்ல, அதுல ஒரு துணியை முக்கி நெத்தியில வச்சா எடுத்துட்டா காய்ச்சல் போயிருமா.
வேண்டாமா, கொதிக்க கொதிக்க முறையில வெண்ணைய ஊத்தி விடாத.
இல்ல அத்தை, இப்ப சரியா போயிரும். இருங்க மூக்கத்தை இப்படி வச்சு வச்சு எடுத்தா உங்க காய்ச்சல்லாம் ஓடிரும் மூக்கத்தை.
என்ன வேணாலும் பண்ணு தாயி, சிரிக்காதப்பு. மீன் மீனோய்.
மீன் விற்க போவாம எதுக்கத்த மீன் மீனோயின்னு சொல்றீங்க?
பழக்க தோசம்மா மீன் மீனோய். இது என்னம்மா டப்பா?
மூக்கத்தை இது பேர் பிளாஸ்க், இதுல வெண்ணி காபி பால் எல்லாம் ஊத்தி வச்சுக்கலாம். பிச்சை எடுக்க போன இடத்துல கவிதாக்கா எங்க அம்மாவுக்கு கொடுத்தாவோ.
பிச்சை எடுக்கிற பொருளெல்லாம் ஏமா என் வீட்டுல கொண்டு நிறைக்க?
உங்களுக்கு பால் ஊத்தி கொண்டு வந்திருக்க மூக்கத்தை.
காய்ச்சல் விடவே மாட்டுக்கு. போற போக்க பார்த்தா ஒரேடியா பால் ஊத்திடுவாங்க போலயே. மீன் மீனாய்.
மூக்கத்தை இந்த துணி மண்டையில இருக்கட்டும், நல்ல சூடெல்லாம் எடுத்துரும். அதுக்கப்புறம் இந்த பிளாஸ்க்ல பால் இருக்கு, குடிங்க மூக்கத்தை. உங்க மவன ரெண்டு உங்களை பார்க்கவே மாட்டானுங்களா மூக்கத்தை?
பெரியவனுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்லப்பு, அதான் அவன் வீட்டுக்கே வர்றதில்ல. சின்னவங்க எங்கேயாவது விளையாடிட்டு அலைவான்.
சின்னவனா சின்ன குழந்தையாத்த?
இருபது வயசு ஆகுதுமா, ஆனா தெரு பையங்க கூட சேர்ந்து விளையாடிக்கிட்டு அலைவான். அவன் பேரு சொரியன் என்கிற சூரியாமா.
மூக்கத்தை யாரோ மெண்டல் போல வந்து நிக்காவோ.
அம்மா யார் இந்த பிள்ளை?
சூர்யா வந்துட்டியாப்பு, உங்க அண்ணனுக்கு பாத்திருக்கிற பொண்ணுப்பா இது.
அவனுக்கு மட்டும் லட்டு லட்டா பொண்ணு பாக்கீங்க, எனக்கு மட்டும் பொண்ணே பார்க்கல. நான் உங்கூட சண்டை.
இந்த பொண்ணு லட்டு மாதிரியாப்பு இருக்கு, அது மண்டதானப்பு லட்டு மாதிரி இருக்கு. உன் கண்ணுல கொல்லிக்கட்டைய வைக்க மீன் மீனாய்.
சின்ன அத்தான் சொறி அத்தான், அத்தையை நல்லா பாத்துக்கிடுங்க, அவங்களுக்கு காய்ச்சல் விடவே மாட்டேக்கு.
அழகா சிரிக்கால, அண்ணனுக்கு மட்டும் அழகழகா பொண்ணு பாருமா, உன் மூஞ்சிலே மிதிக்கணும் போல இருக்கு. என்னம்மா கால் துடைக்கிற துணியை மண்டையில போட்டிருக்க, இரு நான் மிதிக்கேன்.
சொறி அத்தான், அது மண்டையில மிதிக்க கூடாது, காய்ச்சல் எடுக்கிற துணி கால் எடுங்க, காலை கடிச்சு துப்பி விடுவேன்.
ஏ பியாதியில போறவன் மண்டையில ஏறி மிதிக்கானே, அடுத்த பிள்ளை கூட நல்லா பாத்துக்கிடுதே மீன் மீனாய்.
சொரியத்தா மூக்கத்தை நல்லா பாத்துக்கிடுங்க. எனக்கு காலேஜுக்கு நேரம் ஆகுது, நான் வாரேன். <laughs> எத்தோய் பிளாஸ்க் பத்திரம். ஆமா, அதை நாங்க பத்திரமா வச்சிருக்கோம் ரொம்ப வருஷமா.
சரிம்மா, ரொம்ப நன்றிப்பு. பார்த்து பத்திரமா ரோட கிராஸ் பண்ணணும். இப்படியே சிரிச்சுட்டே போனா லாரிக்கார ஏத்திருவாமா.
நான் வாரேன் அத்தை, மூக்கத்தை சொரியத்தா நான் வாரேன்.
ஆ சரி, போயிட்டு வா. நீ அவனுக்கு நல்ல லட்டு லட்டா பொண்ணு பாரு. காலேஜ் படிக்கிற பொண்ணு, அழகா சிரிக்கிற பொண்ணு. எனக்கு எதுவுமே பாத்துறாத. உன் புத்திக்கு தான் காய்ச்சல் வந்து சாவ கிடக்க.
சொரிக்குட்டி, மூத்தவனுக்கு முடிச்சிட்டு தானப்பா இளையவனுக்கு முடிப்பாங்க. தாயை இப்படி பேசலாமா? மீன் மீனாய்.
கொஞ்ச நேரம் படுத்துடி, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறேன், சரியா? இரு வாரேன்.
இவனாவது டாக்டர்கிட்ட கூட்டு போறேன்னு சொல்லுதான். பெரியவன் வீட்டுக்கிட்டயே வரலையே. தாயை விட காதலி முக்கியமா போச்சே.